ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புசு புசுன்னு பூரியும் அதுக்கு சைட் டிஷ்ஷை ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாக டக்குன்னு பண்ணக்கூடிய ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் நான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது ரெண்டுமே காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். முக்கியமாக இந்த நார்த் இண்டியன்ஸ் வந்து இதை நிறையா வந்து செய்வாங்க. அவங்கக்கிட்ட கற்றுக்கிட்ட இது ரெசிபி தான் நான் வந்து உங்கள் கூட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். பார்க்கவே வந்து அவ்வளோ டெம்டிங்காக இருக்கும், உங்களுக்கு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் டக்குன்னு பூரிக்கு சப்பாத்திக்குன்னு இந்த மாதிரி சைட் டிஷ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதை வந்து செஞ்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், சூப்பராக ரெடி பண்ணிடலாம். உங்கள் வீட்டுக்கு யாருனா கெஸ்ட்டு வந்தால் கூட டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன் நான். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. எப்போவுமே பூரிக்கு மாவு பிசையும் போது நல்லா கெட்டியாக மாவு பிசைஞ்சால் தான் நல்லா பூரி வந்து உப்பலாக வரும். தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். இதே வந்து சப்பாத்திக்கு பிசையும் போது நல்லா சாஃப்டாக மாவு கொஞ்சம் லூஸாக இருந்தால் சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக வரும். இதுதான் வந்து ஒரு டிப் இதுக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணி செய்யும் போது நம்ம பூரி சப்பாத்தி எல்லாமே வந்து சூப்பராக வரும். முக்கியமாக பூரி வந்து நிறைய பேருக்கு உப்பி வராதுக்கு காரணமே இதுதான், மாவு நல்லா கெட்டியாக பிசையணும். அதே மாதிரி நீங்கள் மாவை ரொம்ப அழுத்தம் கொடுத்து ரொம்ப நேரம் வந்து பிசையணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு ஒன்று சேர கலந்து வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே விட்டுடுங்க. மாவு நல்லா ஊறி சூப்பராக இருக்கும் பிசைகிறதுக்கு. இப்போது நம்ம சைட் டிஷ் பண்ண போகிறோம்ல, அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு ரொம்பவே கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான். ஒரு 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன விரல் சைஸ் இஞ்சி எடுத்திருக்கோம். அவ்வளோதான். இதை வச்சு நம்ம சூப்பராக பண்ணிடலாம். இது வந்து எங்கள் அம்மா பண்ண ரெசிபி தான். எங்கள் அம்மாவுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. நாங்கள் சாப்பிட்டு பார்க்கும்போது இது வந்து டக்குன்னு வந்து ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா இன்க்ரீடியன்ஸுமே ரொம்ப கம்மி. இது வந்து ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா பூரியும் pitla சொல்லுவாங்க சைட் டிஷ் வச்சு சாப்பிட்றது. இது ரொம்பவே ஃபேமஸ் நார்த் இந்தியாவில், முக்கியமாக மகாராஷ்டிராலலாம் ரொம்ப ஃபேமஸ் இது. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நம்ம கடலை மாவு எடுத்துக்கலாம். இந்த ஒரு கப் கடலை மாவே நம்ம சேர்த்து செய்யும் போது நமக்கு நிறைய ஒரு 4-5 பேர் வந்து சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு கிடச்சிரும். இதில் வந்து தண்ணி வந்து நல்லா தாராளமாக சேர்த்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். நல்லா நீர்க்க கரைச்சிக்கலாம். தண்ணி எக்ஸஸ் ஆகிடுச்சுனாலும் ஒன்றும் கவலை வேண்டாம். நம்ம வந்து அடுப்பில் வச்சு கிளறும் போது நல்லாவே கெட்டியாகிடும். அதனால் தண்ணி வந்து தாராளமாக ஊற்றியே நம்ம கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அதில் வந்து கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கலந்து வச்சுக்கிறேன் நான்.
இப்போ எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்துட்டு நான் கலந்துக்கிறேன். இப்போ அவ்வளோதான், இது ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு ரொம்ப எண்ணெய் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் வந்து லஞ்ச் பாக்ஸ் கூட இது கட்டி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. இது கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு கூடவே நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையுமே சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா வேறு எந்த இன்க்ரீடியன்ஸுமே நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. வெங்காயம் மட்டும்தான், கூட தக்காளிலாம் கூட இதுக்கு ஆட் பண்ண வேண்டாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்குற அளவுக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூடவே நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாயும் நான் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் இடித்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதோட காரம் உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். இப்போ அதோடய ஃப்ளேவரும் நல்லா இறங்கும். அதனால் இந்த பச்சை மிளகாய் இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்துக்கலாம். இல்லை மிக்சியில் வந்து ஒரு பல்ஸ் கொடுத்து அரைச்சும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் இந்த மாதிரி சேர்க்கும் போது உங்களுக்கு சாப்பிடும் போது வாயில் கடிப்படாது. நல்லா வந்து இந்த ரெசிபியோடய நல்லா மிக்ஸ் ஆகிடும் வெந்து. இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடுங்க. ஏன்னா வந்து நம்ம கடலை மாவு அந்த கரைசலை டேரெக்டாக சேர்க்கும் போது சீக்கிரமாக கட்டிப்பட்டுரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்புமே நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுற போகிறோம். இது வந்து ஒரு கொதி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ நல்லா இது கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க இந்த கடலை மாவை இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுற போகிறேன் நான். இந்த மாதிரி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி ஸ்பூனில் நல்லா கலந்துக்கலாம். ஏன்னா வந்து அடியில் அந்த கடலை மாவு நிற்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா சீக்கிரமாக வந்து அது கட்டி தட்டிடும். அதனால் கடலை மாவை சேர்த்துட்டு கைவிடாமல் இந்த மாதிரி கலந்துகிட்டே இருக்கலாம். இப்படி கலந்து விடும் போதே நல்லா வந்து உங்களுக்கு கெட்டியாக ஆரம்பிச்சிடும். நமக்கு எந்த அளவுக்கு அது கன்சிஸ்டன்சி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கெட்டியானதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா கொதி வந்துருச்சு. இதுவுமே நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு போதும்னா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டா நமக்கு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடச்சிரும். இது பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது லாஸ்ட்டாக. இப்போ அவ்வளோதான். இதை நான் தனியாக ஒரு சர்விங் பவுலில் மாற்றிடுறேன். இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா டெம்ப்டிங்காக இருக்குது பாருங்கள். நம்ம நேச்சுரலாக மஞ்சள் தூள் தான் சேர்த்துருக்கோம், வேறு எந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸும் இதில் ஆட் பண்ணல. இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரே ஒரு வாட்டி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி உருண்டைங்களாக உருட்டி வச்சுக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாகிடும். உங்களுக்கு ரொம்ப நேரம் பிசையணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இந்த மாதிரி திரட்டிக்கோங்க. பூரி பார்த்திங்கன்னா ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் கனமாகவும் இல்லாமல் மீடியமாக வந்து திரட்டிக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ரவுண்டாக திரட்ட வரணும்னா அப்படியே திரட்டிக்கோங்க. அப்படி உங்கள் திரட்ட வரலன்னா இந்த மாதிரி திரட்டிட்டு ஒரு கிண்ணமோ இல்லை மூடியோ வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன், உங்களுக்கு ரவுண்டாக வரும். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஷேப் வந்து ஒரே மாதிரி இருக்கும் எல்லா பூரியுமே பார்க்குறதுக்கு. இப்போது இந்த மாதிரி நம்ம திரட்டி எல்லாத்தையுமே வச்சுட்டோம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுருங்க. இப்போ நம்ம திரட்டி வச்சுருக்க பூரியை ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பூரிக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி உப்பி வரும். இப்போ பாருங்கள் பூரி எப்படி புஸ்ஸுன்னு வந்திருக்குன்னு. இப்போ இதே மாதிரி வரணும்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும், மாவு வந்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சிருக்கணும். நீங்கள் இந்த ரெண்டு டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கனாலே பூரி இந்த மாதிரி உப்பெல்லாம் சூப்பராக வரும். இப்போ அவ்வளோதான், பூரியுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ சைட் டிஷ்ஷை நம்ம பண்ண இந்த பாம்பே சட்னின்னு சொல்லலாம், இல்லை பிட்லான்னு சொல்லலாம், எது வேணாலும் சொல்லலாம் இதுக்கு பேர். சூப்பராக அதுவுமே ரெடி ஆகிடுச்சு. இது கூட வச்சு சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். அன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் உருளைக்கிழங்குமே கூட செஞ்சுருந்தோம், அதுவுமே சூப்பராக இருந்தது. இந்த உருளைக்கிழங்கு கூட நீங்கள் தக்காளி வெங்காயம் ரெண்டுமே சேர்த்து வதக்கி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போது சூப்பரான சைட் டிஷ்ஷோடு நம்ம பூரியும் ரெடி ஆகிடுச்சு. பூரி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக பிரிக்கும் போது எவ்வளோ நல்லா வருது பாருங்கள். இப்போது இதை வந்து தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்ட்டு ஃபீட்பேக் கண்டிப்பாக சொல்லுங்கள். டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி இது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.